என் மகன் ரெண்டாயிரத்தி ஆறு எட்டாம் மாசம் எட்டாம் தேதி இந்த ஏலியம் பாதையால மடுவுக்கு போனவர். அண்ணன் தம்பி போய் பதினோராம் தேதி பாதை பூட்டினது. அப்ப வரையில்லாம மடுவால வன்னியில இருந்து நான் மன்னார்ல யாழ்ப்பாணம் இருந்து கப்பல்ல போய் மன்னார்ல வீடு எடுத்து எந்த பிள்ளைய மாதம் மாதம் ஒளிச்சிருந்த பிள்ளைய பார்த்து எந்த அம்மா என்ன காப்பாத்து காப்பாத்து இயக்கம் பாஸ் கொடுக்க இல்லை. ஒளிச்சு வச்சு வச்சு ரெண்டாயிரத்தி எட்டு மட்டும் அஞ்சு பவுனை கொடுத்து கடலால போட்டில நேவிட்டு அனுப்பினது. நேவி பிடிச்சது. ரெண்டு பேரையும் அம்மா மகன் அம்மா புத்தா என்னவா என்னவான்னு சொல்லுவான் சிங்களத்துல. ரெண்டு பேரையும் வாரான் என்ற புள்ள. எங்க இருந்தாலும் என்ற புள்ள ஒற்று குற்றம் அறியாத புள்ள. ரெண்டாயிரத்தி ஆறு எட்டாம் மாசம் எட்டாம் தேதி ஏழு மணிக்கு நேவி பிடிச்சது. அம்மாக்கு புத்தா அம்மா நல்லுவா, அம்மாக்கு புத்தா ஏவி, அம்மா பயம் என்னப்பா சொல்லுவான் சிங்களத்தில். அம்மா பயம் என்னப்பா, அம்மாக்கு புத்தா ஏவி, அம்மாக்கு புத்தா ஏவி. என்று ரெண்டாயிரத்தி பத்து என்ன நடந்தது ஐயா? நாங்கள் மீள் குடியேற்றம் வந்துட்டோம். நேவி கேம்பு சன் வில்லேஜில் வச்சிருந்தோம் மன்னார்ல. ரெண்டு பேரையும் இல்லை ஐயா, எங்க இருந்தாலும் இந்த பிள்ளைய விடுதலையாக்க சொல்லுங்க. நானும் வயசும் போயிட்டு எங்களுக்கு எந்த நாளும் தெரியலாது. ஒரே ஆர்ப்பாட்டம் கூசா வெளிக்கடை இந்த உலகம் முழுக்க திரிகிறதான் வேலை அந்த காலத்துல இருந்து. மகன் நம்ம சிம் நான் சிங்களமுங்கோ சுமணாவதி மகன் நாம மகன் நான் சிங்களால் சிங்களம் தமிழால கல்யாணம் கண்ட மகன் நம்ம சுமணாவதி. சிங்களத்தால கூட நான் இப்பொழுது நாங்க அம்மா சிங்களத்தை அம்மா சிங்களத்தை අම්මගේ පුතා ඒවි බය වෙන්න එපා අම්මගේ පුතා ඒවි කිසි වැරද්දක් නැති ළමයෙක් අල්ලගෙන දැනටත් නෑ. அதேவி ஹெட்டேவி அதேவி என்று நானும் இந்த உலகம் முழுக்க அடிபட்டு அடிபட்டு இன்று வரையும் என்று உள்ள எங்க இருக்கிறானோ தெரியும். என்னை அம்மா காப்பாத்தம்மா காப்பாத்தன்னு சொல்லுமா. நாங்க ஒளிச்சு நின்று புள்ள போனது மடுவுக்கு தானே. போராட போனா பரவாயில்ல, விரும்பி போனா பரவாயில்ல, போனது மடுவு வாதாட்ட. ரெண்டு பேரையும் இல்லை என்ற உள்ள எங்க இருந்தாலும் இந்த பிள்ளைய விடுது.